வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். கடந்த ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து மாலை இரவு இடிமழை பொழிவு எதிர்பார்த்திருந்த நிலையில ஜூலை இரண்டாம் தேதி சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்கள், வடகடலோரம், வடஉள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. ஆனால் நேற்று மூன்றாம் தேதி சற்று தீவிரம் குறைந்திருந்தது. இன்று மீண்டும் படிப்படியாக தீவிரமடைய போகிறது. மாலை இரவு ஒரு கால் மணி நேரம், அரை மணி நேரம் மழைப்பொழிவு இன்று ஒரு சில இடங்கள்ல கொடுக்கும். நாளை இன்றை விட கூடுதல் பரப்பில் கிடைக்கும், ஒதுக்குதலுடன் தான். ஞாயிற்றுக்கிழமை சற்று பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. வடகடலோரம், டெல்டா மற்றும் வட உள் மாவட்ட பகுதிகள், மத்திய உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே கிடைக்கும். கேரள எல்லையோரத்திலும் சற்று தென்மேற்கு பருவமழை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் சாரலாக தீ தீவிரமடையும். இருபது பதினைந்து சதவீத காற்று கேரளா வழியாக ஞாயிற்றுக்கிழமை வரும் என்பதனால ஞாயிற்றுக்கிழமை மாலை இரவுல கொஞ்சம் கூடுதல் பரப்பு மழை தெரிகிறது. எங்கே பெய்தாலும் எப்பொழுது பெய்தாலும் ஒரு அரை மணி நேரம் தான். அது மாலையோ முன்னிரவோ, மதியம் கூட மேற்கு தொடர்ச்சி மலையில பெய்யலாம். எப்போ பெய்தாலும் மதியம், மாலை, இரவுல ஏதேனும் அரை மணி நேரம். கடலோரத்தை பொறுத்த வரைக்கும் முன்னிரவு அல்லது பின் மாலையில இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன் கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிருக்கும். வரக்கூடிய பதினோராம் தேதியிலிருந்து மீண்டும் அடுத்த நிகழ்வின் காரணமாக தினசரி மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில தென்மேற்கு பருவமழையும் மாலை இரவு இடிமழைப்பொழிவும் தீவிரமடைய போகிறது. அந்த மழைப்பொழிவு தொடர்ந்து ஜூலை இறுதி வரைக்கும், ஏன் செப்ட் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதமோ தினசரி மாலை வந்துவிட்டால் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில வானிலை அமைப்பு மாறப்போகிறது. என்று பெய்தாலும் எப்பொழுது பெய்தாலும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான், ஏதேனும் ஒரு முறை தான் பெய்யும். வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக பரப்பில் அதிகரிக்கும். அது பதினோராம் தேதிக்கு மேல. இது தொடர்பான விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.